You must know the procedure. The procedure தப்பாச்சுன்னா எல்லாமே தப்பாக தான் இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு ஒரு காரியத்தை சொல்கிறேன். போன வாரம் இந்தியா போயிருந்தோம். இந்தியா போகும்போது என்னுடைய தம்பி பைக்கை நான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். கடைக்கு போயிருந்தேன். போயிட்டு ஸ்டாண்டு போயிட்டு நான் போயிட்டு கடைக்கு பக்கத்துலேயே தான் வாங்கிட்டு வந்து பைக்கு மறுபடியும் வந்து ஆன் பண்ணுறேன், வண்டி ஆனே ஆகலை. ஒரு 10 நிமிஷமாக ட்ரை பண்ணுறேன், நல்லா தான் ஓட்டிட்டு வந்தேன். பண்ணுறேன், ஆன் பண்ணுறேன், ஆனே ஆகலை. சரி பெட்ரோல் காலி ஆயிடுச்சா, அதில் முள் வந்து பெட்ரோல் காட்டுது. ஸோ இதுக்கும் இது தப்பாக காட்டுதோ சொல்லிட்டு பெட்ரோல் கழட்டி பெட்ரோல் பாரு, பெட்ரோல் ஃபுல்லாக இருக்குது. மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுறேன், ஸ்டார்ட் ஆகலை. என் தம்பிக்கே கால் பண்ணிட்டேன். ஏன்னா அவன் பைக்கில் அவன் நல்லா தெரியும்ல. அவன் சொல்லுவான், நீ நல்லா செக் பண்ணு, இல்லைன்னா கிக்கர் இருக்குது, கிக்கர் யூஸ் பண்ணிப்பார். கிக்கர் மறுபடியும் அங்கே, ஏன்னா கிக்கர் வண்டியை நிற்க வச்சுட்டு ஸ்டாண்ட் இப்படி போட்டுட்டு கிக்கர் உதைக்கிறேன் உதைக்கிறேன், வண்டி ஸ்டார்ட் ஆகலை. என்ன பிரச்சனைனே தெரில. பெட்ரோல் இருக்கிறது, எல்லாமே நல்லா ஃபங்க்ஷனில் இருக்குது, ஆனால் வண்டி என்ன பண்ணல, ஸ்டார்ட் ஆகலை. இன்னைக்கு நாம என்னதான் பண்றோம்? எல்லாம் நல்லா தானே இருக்குது ஆண்டவரே, ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போயிடுறேன், டெய்லி வேத புத்தகம் வாசிக்கிறேன், ஜெபம் பண்றேன், ஏன் என் வாழ்க்கையில முன்னேற்றம் இல்லை, ஏன் வண்டி இன்னும் ஸ்டார்ட் ஆகல, இருக்கிற இடத்துலயே இருக்குது, மூவே ஆக மாட்டுது ஆண்டவரே, கொஞ்சம் கூட மூவ் ஆக மாட்டுது, இருக்கிற இடத்துலயே தான் இருக்குது. ஸ்டார்ட் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பார்த்து டென்ஷன் ஆயிடுச்சு, டைம் ஆகுது. மறுபடியும் ரெண்டாவது முறை என் தம்பி கால் பண்ணேன். அவன் வந்து கிக்கர் யூஸ் பண்ணு, டேய் கிக்கர்லாம் யூஸ் பண்ண ஸ்டார்ட் ஆகலை அப்படின்னு சொன்னான். அப்போ என்னதான் பிரச்சனை? வண்டி ஸ்டாண்டு மடக்கிட்டியான்னு கேட்டான். வண்டி ஸ்டாண்டு மடக்கிட்டியா? சுவிட்ச் இங்கே தானே இருக்குது, ஸ்டாண்டு அங்கே இருக்குது, இது ஒயர் கூட இருக்குதா? ஸ்டாண்டை எடுத்துகிட்டு ஸ்டார்ட் பண்ண வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்ன ஸ்டாண்டை மடக்கி சுவிட்ச் ஆன் பண்ண பிறகு வண்டி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஏன்னா செட்டிங் என்னன்னா, ஸ்டாண்ட் ஆன்ல இருந்தா வண்டி ஸ்டார்ட் ஆகாது. அல்லேலூயா. ஏன்னா சில பேர் ஸ்டாண்டை எடுக்காம வண்டி எடுத்து போய் எங்கன்னா விட்டுறது, இடிச்சுட்டு விழுறது. அதனால செட்டிங் எப்படி வச்சிருக்கிறாங்க, ஸ்டாண்டை மடக்கிட்டு சுவிட்ச் ஆன் பண்ணாதான் வண்டி ஸ்டார்ட் ஆகும். நம்முடைய வாழ்க்கையில மடக்க வேண்டியதை மடக்கி சுவிட்சை ப்ரெஸ் பண்ணால் அது ஜெட்டு மேலே போகும். ஆமேன்னு சொல்றீங்களா? எத்தனை பேர் இன்னும் மடக்கல? ஆமேன். ஆண்டவர் தெளிவாக சொல்றாரு, உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில கொண்டு போகவே ஆண்டவர் விருப்பப்படுறார், உங்களை ஆசீர்வதிக்கவே ஆண்டவர் விருப்பப்படுறார். பட் என்ன ப்ரொசீஜர், என்ன ப்ரொசீஜர்? உன்னை ஆசீர்வதிப்பதற்கு நீங்கள் என்ன ப்ரொசீஜர்ல இருக்கணும்? சில காரியங்களை அந்த ஸ்டாண்டை போல வண்டியினுடைய ஸ்டாண்டை மடக்காம ஒருபோதும் என்ன பண்ண முடியாது, வண்டியை ஆன் பண்ண முடியாது. அதே போலதான் உங்களுடைய வாழ்க்கையில வெட்ட வேண்டிய சில வேர்களை நீங்கள் வெட்டாமல் நீங்கள் கனி கொடுக்க முடியாது. ஆண்டவர் அந்த ப்ரொசீஜரை வச்சிருக்கிறார். You must follow the procedure. எத்தனை பேருக்கு புரியுது?
எத்தனை பேர் வந்து வண்டி முன்னாடி போகணும்? வாழ்க்கை என்னும் பாதையில் நீங்கள் முன்னோக்கி செல்லணும்னா வெட்ட வேண்டிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் இன்ன வரைக்கும் நம்ம வெட்டாமல் இருப்போமானால் நம்மை நான் அதை நிதானிக்கணும். நம்ம ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணுவோம். இந்த வண்டி ஸ்டார்ட் பண்ண போல I know everything, எனக்கு வண்டி நல்லா ஓட்ட தெரியும், சிங்கப்பூர்லேயே லைசன்ஸ் வச்சுக்கிறேன், இந்த ஆஃப்டர் ஆல் இந்த ஸ்கூட்டர் வந்து ஸ்டார்ட் ஆக மாட்டேது, நான் சொல்கிற பேச்சை கேட்க மாட்டேது நினைப்போம்ல மனுஷன். நம்ம நினைப்போம்ல, நான் வந்து சிங்கப்பூர்லேயே பைக் ஓட்டினவன், சிங்கப்பூர் லைசன்ஸே வச்சிருக்கிறேன், இது தம்மா துண்டு வண்டி, நான் சொல்ற பேச்ச கேட்க மாட்டுது. பட் உனக்கு ப்ரொசீஜர் தெரியலையாப்பா. ஹல்லேலூயா. சில வேளை கிறிஸ்துவாகிய நாம சில வேளை நம்மை நாம மேன்மைப்படுத்திக்கிறோம், பெருமையாக நினச்சிரும். நான் யாரு தெரியுமா? நான் கிறிஸ்துக்காக எவ்வளோ வைராக்கியமாக இருக்கிறேன் தெரியுமா? நான் எத்தனை வருஷம் கிறிஸ்துவனா இருக்கிறேன் தெரியுமா? ஆண்டவர் நினைப்பா, டேய் அந்த வசனத்தின் பிரகாரம் நீ இல்லையடா, you are not following the procedure. சில வேளை நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு இடத்துல நம்ம சில மிஸ்டேக்ஸ் பண்ணுவோம், சில தவறுகளை நம்ம கவனிக்காமல் விட்டுருவோம், அது நம்ம மைண்டில் வராது. பட் ஆண்டவர் சொல்கிறாரு, அதனால தான் உன் வண்டி இன்னும் பிக்கப் ஆகாமல் இருக்குது, அதனால தான் உன் வண்டி இன்னும் மூவ் ஆகாமல் இருக்குது. ஆண்டவர் இன்னைக்கு சொல்கிறாரு, வெட்ட வேண்டியதை வெட்டு. இன்னைக்கு கனி கொடுக்கிற உயர்குல திராட்சை செடியாக தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அப்ப கனி கொடுக்கவே ஆண்டவர் விருப்பப்படுறாரு. நம்ம கனி கொடுக்கலாய் மாறுவோம்.